திருவாபுரி எழில் கொஞ்சும் சோலைதனில் சிரித்து சிரித்து ஆடி வரும் சிங்கார வேலா. சிறுவாபுரி எழில் கொஞ்சும் சோலைதனில் சிரித்து.
அப்பா, எதுக்கு இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்?
அதுவா பாப்பா, சொந்தமா ஒரு வீடு வாங்குறதுக்காக சாமி கிட்ட வேண்ட வந்திருக்கோம்.
நம்ம இருக்கிறது சொந்த வீடு இல்லையா?
உங்க தாத்தா தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
பாப்பா, நீ ஒன்னும் கவலைப்படாத. தாத்தா உடனே போறேன், லேண்ட வாங்குறேன், வீடு கட்டுறேன்.
புரிவார் வாழை மரம் வரவே.
உங்ககிட்ட சொந்த வீடு இருக்கா? அடிச்சு புடிச்சு தேடினா கூட கிடைக்காத அதிர்ஷ்டம் இப்போ உங்களுக்கு அடிக்க போகுது. ரோட்டு மேலேயே சைட்டு, பீச்ல இருந்து 4 கிலோமீட்டர்ல ரைட்டு.
தாத்தா வராரு, தணிகைக்கு வராரு, லேண்ட் வாங்க போறாரு, வீடு கட்ட போறாரு. தாத்தா வராரு, தணிகைக்கு வராரு, லேண்ட் வாங்க போறாரு, வீடு கட்ட போறாரு.
தாத்தா வந்துட்டாரு, நீங்க எப்போ வர போறீங்க? பொன்னேரி அதிர்ஷ்டம். Just 525 per square feet, pay 50% amount to get EMI option. Monthly just rupees 7,200. Free registration, patta and EC. Conditions apply.